அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மலையக மக்களுக்கு காணி உரித்து பத்திரம் வழங்கும் நிகழ்வு அப்படின்னு சொல்லி நாளைய தினம் பண்டாரவளை மாநகர சபை விளையாட்டு மைதானத்துல இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற இருக்கின்ற நிகழ்வுகள் தொடர்பான முக்கியமான தகவல்களை பார்க்கறதோட இந்த காணி உறுதி பத்திரம் தொடர்பான இன்னும் சில முக்கியமான விடயங்களையும் இன்றைய தினமும் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். அதே சந்தர்ப்பத்துல இந்த மலையக மக்களுக்கு வழங்கப்படுகின்ற காணி உறுதி பத்திரம் எதனை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுகின்றது, யாருக்கு வழங்கப்படுகின்றது, இந்த காணி உறுதி பத்திரம் எதிர்காலத்தில் எப்படி செல்லுபடியாகும், இப்படிங்கிற பல தகவல்கள் அடங்கிய ஒரு காணொலியை நேற்றைய தினம் என்னுடைய யூடியூப் தளத்துல பதிவு செய்திருக்கிறேன். அதை பார்க்காதவங்க பாருங்க. அதே சந்தர்ப்பத்துல நாளை தினம் இடம்பெற இருக்கின்ற நிகழ்வுகள் தொடர்பான இன்னும் சில முக்கியமான தகவல்களை இந்த காணொலியில வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அழகான வீடு மகிழ்ச்சியான வாழ்க்கை என்ற துணைப்பொருளுக்கு அமைவாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளைய தினம் பண்டாரவளை மாநகர சபை விளையாட்டு மைதானத்துல வைத்து காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வு வந்து இடம்பெற இருக்குது. குறிப்பாக இந்த நிகழ்வினுடைய ஏற்பாடுகள் வந்து இப்போ மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதை இந்த காணொலியில உங்களால பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்துல நேற்றைய தினம் இந்த நிகழ்வு தொடர்பாக மிக முழுமையான இருக்கக்கூடிய தகவல்கள் அடங்கிய ஒரு காணொலி வந்து நேற்றைய தினம் என்னுடைய யூடியூப் தளத்துல கூட பதிவு செய்திருந்தேன். அந்த வகையில வந்து இந்த காணி உறுதி பத்திரம் எதன் அடிப்படையில யாருக்கு வழங்க போறாங்க அப்படின்னு நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஏற்கனவே இந்திய அரசாங்கத்தினுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழே கட்டப்பட்ட வீடுகளுக்கும் இப்போது கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற வீடுகளுக்குமாக சேர்த்து 2053 பயனாளிகள் மலையகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பயனாளிகளை தெரிவு செய்து இந்த காணி உறுதிப்பத்திரம் நாளை தினம் வழங்கப்பட இருக்கிறதாக சொல்லி என்னால பல சமூக ஊடகங்கள்ல வெளியிடப்பட்ட தகவல்கள் மூலமாக வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. சரி, இப்ப இருக்கிற நிலையில மக்கள் மத்தியில ஒரு கேள்வி ஒண்ணு எழுந்திருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காணிக்கு இருக்கக்கூடிய சட்ட ரீதியான அத்தனை அந்தஸ்துக்களும் அத்தனை அங்கீகாரமும் நாளைய தினம் வழங்கப்படுகின்ற காணியினுடைய உறுதி பத்திரத்துக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லி மலையக மக்களிடமிருந்து ஒரு கேள்வி ஒண்ணு எழுந்திருக்குது. இதை நம்ம பாக்குற சந்தர்ப்பத்துல தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக இருக்கின்ற சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் வந்து நேற்றைய தினம் அல்லது நேற்றைய முன்தினம் இடம்பெற்ற ஒரு ஊடக சந்திப்புல ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சட்ட ரீதியாக ஒரு தனியார் காணிக்கு இருக்கக்கூடிய அத்தனை சட்ட ரீதியான விடயங்களும் நாளைய தினம் மலையக மக்களுக்கு வழங்கப்படுகின்ற காணி உறுதி பத்திரத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதற்கு ஒரு உதாரணமான ஒரு விடயத்தை நம்ம எடுத்து பார்க்கிற சந்தர்ப்பத்துல, ஒரு காணி உறுதி பத்திரம்னு இருந்தா அதை வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு அவசரமான நிலை ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்துல வங்கிகள்ல கொண்டு போயிட்டு அந்த காணி உறுதி பத்திரத்தை வைத்து நம்மளுக்கு வந்து ஒரு லோனை ஒண்ணு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சோ அப்படிப்பட்ட செயற்பாடு வந்து இந்த காணி உறுதி பத்திரத்துக்கு நாளைய தினம் வழங்கப்படுகின்ற காணி உறுதி பத்திரத்துக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டா, சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள், பிரதி அமைச்சர் அவர்கள் வந்து அதனையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனவே நம்ம பார்க்கலாம் நாளைய தினம் வழங்கப்பட இருக்கின்ற இந்த காணி உறுதி பத்திரம் வந்து எப்படியான தாக்கத்தை மக்களின் மத்தியில செலுத்த போகுது, அவர்கள் சொன்ன விடயம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத வந்து நாளைய தினம் தான் இந்த காணி உறுதி பத்திரம் வழங்கப்பட்டதுக்கு பின்னர் தான் நம்மளால வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே சந்தர்ப்பத்துல இந்த காணி உறுதி பத்திரம் வந்து நாளைய தினம் பண்டாரவளை மாநகர சபை விளையாட்டு மைதானத்துல 2053 பயனாளிகளுக்கு வழங்குவதற்காக அத்தனை நடவடிக்கைகளும் இப்போது வெகு விரைவாக வந்து அந்த மைதானத்துல வந்து இடம்பெற்று வருவதை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கிற அதே தருணத்துல நாளைய தினம் வந்து வழங்கப்பட இருக்கின்ற அந்த காணி உறுதி பத்திரத்துல வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களும் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினுடைய செயலாளர் அவர்களுடைய கையொப்பத்துல வந்து இந்த காணி உறுதி பத்திரம் வழங்க இருக்கிறதாகவும் சொல்லி ஒரு தகவலை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எது எப்படியாக இருந்தாலும் இலங்கையில வரக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சியினரும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் மலையக மக்களை எப்படி மலையக மக்களை வைத்து எந்த விடயங்களை வைத்து அரசியல் செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட சில விடயங்கள், அதாவது மலையக மக்களுக்கான சொந்த காணி பெற்றுத்தரப்படும், மலையக மக்களுக்கான தனி வீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு கட்டித்தரப்படும், அதே போன்று மலையக மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அடிப்படை சம்பள உயர்வு பெற்றுத்தரப்படும், அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும்னு சொல்லி இந்த 4 விடயங்களை மையப்படுத்தி தான் வரக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொரு அரசியல் கட்சியினரும் வந்து காலத்துக்கு காலம் வந்து அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கு இவர்களுமே வந்து விதிவிலக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே இவர்களுடைய தேர்தல் பிரச்சார காலத்துல வந்து வெளியிட்ட ஹட்டன் பிரகடனத்துக்கு அமைவாகத்தான் வந்து நாளைய தினம் இப்போ நிர்மாணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற 1300 வீடுகளுக்கும் கடந்த நல்லாட்சி அரசாங்கத்துல வந்து பழனி திகாம்பரத்து தலைமையில வந்து தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சினூடாக வந்து நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளுக்குமாக சேர்த்து நாளைய தினம் மலையகத்துல இருக்கக்கூடிய தெரிவு செய்யப்பட்ட மிக முக்கியமான மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய 2053 பயனாளிகளுக்கு தான் இந்த காணி உறுதி பத்திரம் வந்து வழங்க இருக்கப்படுறதாக சொல்லப்படுது. அதே சமயத்துல இன்னும் இருக்கக்கூடிய ஏனைய பயனாளிகளுக்கு வந்து கட்டம் கட்டமாக வந்து சரியான ஒரு பொறிமுறையோட வந்து இந்த காணி உறுதி பத்திரம் வந்து வழங்கப்படும்னு வந்து சொல்லப்படுது. இன்னும் ஒரு விடயத்தை நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காணி உறுதி பத்திரம் வந்து வழங்குறதுக்கான அத்தனை அங்கீகாரம் அந்தஸ்துமே வந்து இப்போ அரசாங்கத்திடம் இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் இப்போ நம்ம இருக்கக்கூடிய, அதாவது மலையக மக்கள் இருக்கக்கூடிய இந்த காணி அப்படிங்கிறது வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கம்பெனிகளுக்கு சொந்தமான ஒரு இடமாக இருக்குது. அதனால தான் வந்து ஒரு இடத்துல போயிட்டு நம்மளுக்கான சட்ட ரீதியான விடயங்களை வந்து மேற்கொள்ள முடியாம இருக்குது. அதற்கு ஒரு உதாரணமான ஒரு விடயத்தை நான் பதிவு செய்றேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருந்தா நம்ம வந்து ஒரு பிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது ஒரு வியாபாரத்துக்கான ஒரு சட்ட ரீதியான அங்கீகாரத்தை பெறுற சந்தர்ப்பத்துல அதுல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இருக்கிற இடம் சொந்த இடமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்படிங்கிற சந்தர்ப்பத்துல அது நம்மளுக்கான சொந்த இடம் இல்லை அப்படிங்கிற நேரத்துல அந்த சட்ட ரீதியான வியாபார பதிவை வந்து நம்மளால மேற்கொள்ள முடியாத சூழ்நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்படுறோம். இப்படி இருக்கிற நிலையில தான் நாளை தினம் இந்த காணி உறுதி பத்திரம் வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பத்துல இனிவரும் காலங்கள்ல இப்படியான விடயங்களை சரியான முறையில செய்ய முடியுமா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படியாக இருந்தாலும் மலையக மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த காணி உறுதி பத்திரம் நாளைய தினம் வழங்கப்பட போகுது. அதற்கான நிகழ்வுக்கான அனைத்து வித ஏற்பாடுகளும் வந்து இப்போ பூர்த்தி செய்யப்பட்டிருக்குது. நாளைய தினம் இந்த இடம்பெற இருக்கின்ற நிகழ்வுகள் தொடர்பான அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் என்னுடைய யூடியூப் தளத்துல உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்தோட இணைந்திருங்க.